Hi friends, welcome to Aarur Devi's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம சூப்பரான ஒரு இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறேன். வாங்க, இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறது பார்த்துடலாம். ஒரு கப் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கப் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அரை கப் ஜீனி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சமாக ஏலக்காய்த்தூள், கொஞ்சமாக ஆப்ப சோடா, கொஞ்சம் சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு நம்ம ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். ஒன் பை ஒன்னாக மாற்றிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செய்யலாம் இனிப்பு போண்டா. எல்லாம் ஒன்றா சேர்த்த பிறகு நம்ம நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. கையாலே பிசைஞ்சு எடுத்துங்க. அப்போ தான் மாவு நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு வரும். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது மாவு. இப்போ கொஞ்சமாக பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுங்க. தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு நம்ம அதை எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் எண்ணெய் வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இடையில இடையில நல்லா பெரட்டி விடுங்க. ரொம்ப தீயை வந்து ரொம்ப வச்சிடாதீங்க, மீடியமாக வச்சிங்க. இல்லைன்னா ரொம்ப தீஞ்சிரும், உள்ளே வேகாது. மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கருகி போனது மாரி ஆகிடும். மீடியமாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உள்ளே மாவு நல்லா வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். இதேமாரி நம்ம மறுபடியும் போட்டு எடுத்துக்கலாம். இந்தமாரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நம்ம போட்டு எடுத்தாச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். நான் ஒன்று பிச்சு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்தி.